சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோ. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடித்திங்கள் பத்தொன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆகத்து நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று மரநிலா மாலை ஆறு மணி வரை, பூசம் விண்மீன் மாலை மூணு மணி வரை என்று அப்பரடிகளின் கைலை காட்சி. அருட்புணவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி பத்தொன்பதாவது திருக்குறள். கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. துளக்கமில்லாதன தூய தோற்றத்தன விளக்கம் ஆக்குவன வெறிவெண்டாரும் பொழில் திளைக்கும் தேவன்குடி திசைமுகனோடு மால் அளக்க ஒன்னா வண்ணத்து அடிகள் வேடங்களே. ஞாயிற்றுக்கிழமை, திருத்துறையூர், ஏழாம் திருமுறை. விண்ணாந்தன மேகங்கள் நின்று ஒழிய மன்னாரக் குணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையராடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு, திருநாகேஸ்வரம், ஐந்தாம் திருமுறை. வட்டமாமதில் மூன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குட்டவல்வினை தீர்த்து குளிர்விக்கும் சிட்டர் போல் திருநாகேச்சரவரே. முனையடுவார், நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார், செருத்துணை நாயனார், சக்தி நாயனார், கருமாரப்பட்டி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. பல்லார்த்த வெண்தலை கையில் ஏந்தி பசு ஏறி ஊரூரன் பலி கொள்வானே கல்லார்ந்த மலைமகளும் நீயும் எல்லாம் கரிகாட்டில் ஆட்டுகந்தீர் கருதீராகில் எல்லாரும் என் தன்னை இகழ்வர் போலும் ஏழை அமன் கொண்ட சாக்கியர்கள் ஒன்றுக்கு அல்லாதார் திறத்து ஒழிந்தேன் அஞ்சேலென்னாயாவடுதன் துறையுறையும் அமரரேரே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் முப்பத்தி ஒன்பது. ஏனை நூல்வல ஓதினை ஓது அவற்று இறையருள் அடையாதார்க்கு ஊனவெம்பாவம் ஒழிப்பதற்கு உள்ளமே உபாயம் வேறிலையானால் ஆனை ஈருரி பொத்த என் தம்பிரான் அருள் விரைந்து அடையாதே தானே நான்மினார் போகனி வியந்தது தப்பலால் சதுரன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. எந்தை ஈசன் எழில்குரு ஆகியே வந்து அருள் பெற்றிட வளதீபத்தினால் தந்த குருகுணை சார்ந்தென் புலப்பகை சிந்திட துண்டருள் செத்தருள் செய்குவாய் என ஓதி துதித்து வணங்கி நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.